Hello viewers, Baakiyalakshmi today episode பாக்கியோடைய அந்த ஓப்பனிங் விழாக்கு வரியாடா கோபின்றாங்க. நம்ம கண்டிப்பாக வருவோன்றாங்க. பாக்கியம் நினச்சாலே உண்மையாகவே பெருமையாக இருக்குது. எவ்வளோ விஷயத்தில் மேன்மையாக வளர்ந்துக்கிட்டே போகிறா எல்லாமான்றாங்க. ஆமாடா, நிறைய விஷயத்தில் அவளை நினச்சா எனக்கும் ரொம்ப பெருமையாக தான் இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வரேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பாக்கியோடைய அந்த க ஓப்பனிங் விழாக்கு நிறையவே பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வராங்க. அப்போ ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க நம்ம பாக்கியாவும். செல்வி இருந்துட்டு அக்கா அப்படியே பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குல்ல அக்கா, ஆமான்றாங்க. அப்புறமா ஈஸ்வரியும் கோபியுமே வராங்க. அதை பார்த்துமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க அத்தை, ரொம்ப நல்லா இருக்குல்லன்றாங்க. அம்மா உங்கள் பேரில் வச்சது ராசின்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், என் பேரில் வச்ச ராசினால தான் பாக்கியம் மேன்மேலும் வளர்ந்துட்டு போகிறா அத்தை. அது என்னவோ உண்மைதான் அத்தை, யார் என்ன சொன்னாலும் அது மாறாது இல்லையா, பாத்தியா என் மருமக என்னை விட்டு கொடுத்தாளா அப்படின்னு செம்ம ஹாப்பியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எழில் வராங்க. அம்மா அப்படின்றாங்க. வாடா எழில் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன ஈசு எப்படிக்கிறேன்றாங்க. டேய் நல்லா இருக்குண்டா, நீ எப்படி இருக்க, ஹே வாயாடி நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக எல்லாம் பேசிட்டு ரொம்ப ஹாப்பினஸோடு இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா செழியன் ஜெனி இவங்க எல்லாமும் வராங்க. அவங்க கிட்ட எல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியா ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அமிர்தா இருந்துட்டு இனியா ஃபோனை பக்கத்தை விட்டுட்டு அம்மாக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம்ல போங்கக்கா அப்படின்றாங்க. இந்த காலத்தில் இருக்க பசங்க யாரு தான் மதிக்கிறாங்க அமிர்தா, ஃபோன் ஒன்று வந்துட்டா போதும் ஃபோனை பார்த்து சிரிச்சுட்டு இருக்க வேண்டியது அவ்வளோதான், அவங்களால ஒன்றும் சொல்லவே முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த பாய்க்கு மெசேஜ் பண்ணுறாங்க, எங்கே இருக்கன்னு இன்னுவாங்க. அப்புறமா காலே பண்ணிடுறாங்க. எங்கே இருக்க நீ? வெளியே தான் இருக்குன்றாங்க. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எவ்வளோ நேரத்தில் வந்துடும்? டூ மினிட்ஸில் டூ மினிட்ஸில் வந்துடுமா, வெளியே வெயிட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, உள்ளவா, ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது எனக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ பயப்படாத, தைரியமாக உள்ளவா ஏன் அப்படின்றாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. சொல்கிறேன்ல வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி வரேன்னு ஆக்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உள்ளே வராங்க. அதை பார்த்து இனியாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏய் செல்வி உன் பையன் வந்திருக்கான்றாங்க. டேய் என்ன கூப்பிட்டு இருக்கு வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ இங்கே வந்திருக்கான்றாங்க. இனியா பேசுறது யாருடைய பையனா, செல்வியோடைய பையன், வீட்டு வேலைக்காரி செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பையனை தான் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ரொம்ப வளர்ந்துட்டா நீ, நல்லா படிக்கிறியா, சூப்பராக படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி செல்வி சொல்லுவாங்க. எல்லாத்துலையுமே ஃபஸ்ட்டு தாங்க வரான், அப்படிதான் இருக்கணும் அக்கா, என் பையன் இந்த அளவுக்கு படிக்கிறான்னா அதுக்கு காரணமே நீதாக்கா, நீ மட்டும் உதவி பண்ணாத இருந்தேன்னா என் பையன் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டான்ட்டு பாக்கியம் நன்றி சொல்கிறாங்க. இருக்கட்டும் செல்வி, எல்லாம் உன்னோட கஷ்டம் தான் சரியா அப்படின்றலாம் சொல்கிறாங்க. உண்மை இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீ ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே ஆண்டி அப்படின்றாங்க. அப்புறம் பேசி முடிச்சுட்டு இனியா செம க்யூட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கோபியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் எழில்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. செழியன் ஜெனி கிட்ட என்ன அங்கே இருந்துடலான்னு பிளான் பண்ணிட்டீங்களா, செழியா என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், மாமனார் வீட்டிலே இருந்துடலாம்னு நினைச்சியா, இங்கெல்லாம் வர ஐடியா இல்லையா உனக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. இங்கே பாருடா ஃபஸ்ட்டு இங்கே வான்றாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாது இருக்கா, அதை பார்த்துட்டு வரலாம் தான் நினச்சி பாட்டின்றாங்க. இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னும் உடம்பு சரியாக இருக்காதுன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஜெனி அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ கோபி இருந்துட்டு அம்மா ஏமா இப்படி பண்ணுறீங்க, இருக்கட்டும் இந்த விஷயத்தை பற்றி இங்கே பேச வேண்டாம், வீட்டில் பேசிக்கலாம். இல்லைடா நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற, பர்மிஷன் அந்த இடத்துல வேணான்னுவாங்க. அப்புறமா எல்லாருமே வந்து பாக்கியை கூப்பிட்டு நான் ஒரே விஷயத்தில் பேசணும், பேச்சு முடிக்கணும்னு நினைக்கிறேன்ட்டு பாக்கியை வந்து மைக்கில் வந்து எல்லாமே பேசிட்டு இருப்பாங்க. அதாவது நான் கஷ்டப்பட போகிறேன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் நான் கஷ்டப்பட்டதுனால தான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே இருக்கிற எல்லாரும் தான் அப்படின்ட்டு பாக்கியா எல்லாருமே ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.